வணக்கம், குருவே நமக. இன்றைக்கி குருநாதருடைய கோயில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து கோயம்புத்தூரில் செட்டி வீதியில் இந்த குருநாதருடைய கோயில் ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. நேற்றுக்கு உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் வந்து குருநாமம் சொல்லுங்கள், இவர் காட்சி தருவான்னு நான் போட்டிருந்தேன். ஆனால் நான் குருநாமம் என்னன்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணல. இன்றைக்கி நான் அதை சொல்கிறேன். ஓம் குருவே நமக, குருவாழ்க, குருவே துணை. ஓம் ஓம் ஓம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இல்லை வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இந்த குருநாமத்தை தினமும் உங்களால் எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ அவ்வளோ டைம் சொல்லுங்கள். அது இவரை இவரை நினச்சிட்டே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இவர் உங்களுக்கு காட்சி தருவார். உங்கள் கஷ்டம் எதுவானாலும் சரி, இவர் உங்களுக்கு தீர்த்து வைப்பார். நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு இது வந்து ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றி அவங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்துங்க. உங்களை மாதிரி மற்றவங்களும் பலனடைய உதவி செய்யுங்க. இவங்க அதிகமாக கோயிலை வந்து பப்ளிஷ் பண்ண விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட மகிமை பற்றி. நான் எனக்கு நடந்த சில நன்மையினால் அவங்கக்கிட்ட கேட்டு உங்களுக்கு இதை நான் வந்து பப்ளிஷ் பண்ணி விட்றேன். நீங்கள் உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். மறக்காமல் இந்த குருநாமத்தை உச்சரிங்க. குருவோட துணை எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். ஓம் சிவாய நமக. நன்றி, வணக்கம். குருவே துணை, குருவே போற்றி. ஓம் ஓம் ஓம்.